ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் பவித்ரா. அந்த அடுக்குமாடி குடியிருப்பின் இரண்டாவது தளத்தில் வசிக்கும் பவித்ரா தவளைகள் கத்தும் அரவம் கேட்கும் வேளையில் வேலை முடிந்து வீட்டின் வாசற்படிக்கு வந்தாள். படியில் எப்போதும் போலவே அந்த பையன் அமர்ந்து கொண்டு அவளை பார்த்து சிரித்தான். பதிலுக்கு லேசாக முறுவலித்தவள், இந்த படியில் ஏற இடமே சிறிதாக உள்ளது, இதில் இவன் தொல்லை வேறு, இவனையெல்லாம் ஏன் வெளியில் விடுகிறார்கள் என்று மனதில் நினைத்து கொண்டே மாடிப்படி ஏற ஆரம்பித்தாள். இரண்டாவது தளத்தில் வீடு இருப்பதால் வீட்டிற்கு வருவதற்குள் மூச்சு வாங்கியது. வீடு குப்பையாக இருந்தாலே பவித்ராவுக்கு பிடிக்காது. வேலை முடிந்து வீட்டிற்கு திரும்பியவுடன் வீட்டின் நிலை பரிதாபமாக இருந்தது. காலையில் போட்ட பாத்திரம் சிங்கில் இருக்க, துணி நாற்காலியில் அப்படி அப்படியே கிடக்க, வாஷிங் மிஷினில் காலையில் துவைக்க போட்டிருந்த துணி காய போடாமல் அப்படியே மிஷினில் கிடப்பதை பார்த்தவுடன் கோபத்தில் இந்த பெண்ணை என்ன சொல்லிதான் திருத்துவது, சொல்வதையே கேட்க மாட்டேன் என்கிறாளே என்று தன்னையும் அறியாமல் முணுமுணுக்க ஆரம்பித்தாள். வேலை முடிந்து வீட்டிற்கு வந்தால் நிம்மதியாக இருக்க முடியவில்லையே. இந்த பெண் ஒரு பக்கம் என்றால் கீழே வாசற்படியில் தினமும் அமர்ந்து கொண்டு இந்த பையன் இருப்பது மேலே வரும் நமக்கு சங்கடமாக அல்லவா இருக்கிறது. முதல் மாடியில் இருப்பவர்கள் முக்கால்வாசி நேரம் வீட்டிலேயே இருப்பதில்லை. பக்கத்து தெருவில் இருக்கும் அம்மா வீட்டில் இருந்து கொள்கிறார்கள். ஆனால் இந்த வீட்டில் நானும் எனது பெண் சண்மதியும் மட்டுமே இருக்கிறோம். எனது கணவர் வெளியூரில் வேலை பார்க்கிறார். வாரத்தில் 2 நாட்கள் மட்டுமே வீட்டிற்கு வருவார். அடுத்த தடவை ஹவுஸ் ஓனரிடம் சொல்லி இந்த பையனை இங்கே உட்காரக்கூடாது என்று சொல்ல வேண்டும். பாதி நேரம் என் மகள் சண்மதி தனியாகத்தான் இருப்பாள். இந்த பையன் மன வளர்ச்சி குன்றியவனாக தெரிகிறானே, இவனால் ஏதாவது தொல்லை ஏற்பட்டால் என்ன செய்வது? என்னையும் அறியாமல் சிந்தனைகள் திக்கு தெரியாமல் ஓடின. வீட்டு வேலையில் மனம் சென்றதால் அந்த சிந்தனை காணாமல் போய்விட்டது. அடுத்த ஒரு வாரத்திற்கு அந்த பையனை காணவில்லை. அப்பாடா, ரொம்ப நிம்மதி என்று தோன்றியது அவன் உட்காரும் நேரங்களில். சண்மதி, உன்னை எதுவும் தொந்தரவு செய்யவில்லையே என்று கேட்க, இல்லம்மா, கீழே உட்கார்வதால் வருவது போவதுதான் சிரமமாக உள்ளது, எந்திரிக்க சொல்ல வேண்டியிருக்கு என்றாள் சண்மதி. இருந்தாலும் நான் வேலைக்கு கிளம்பியவுடன் கதவை பூட்டிக்கொள், கவனமாக இரு, நீ மட்டும் தனியாக இருக்கிறாய், இந்த பையன் எப்ப பார்த்தாலும் வாசல்படியில் உட்கார்வது எரிச்சலாக உள்ளது என்றேன் நான். சரி விடுமா, உட்கார்ந்தா உட்காரட்டும், ஏதாவது தொல்லை வந்தா பார்த்துக்கலாம் என்றாள் சண்மதி. இந்த காலத்து பிள்ளைங்க எதையும் விளையாட்டா எடுத்துப்பாங்க. இந்த பிள்ளைய கரை சேர்க்கறது வர நாம தான் வயிற்றுல நெருப்பை கட்டிட்டு இருக்கணும் போல. பேப்பரை பார்த்தாலே பயமா இருக்கு, யாரையும் நம்ப முடியல என்று நினைத்து கொண்டாள் பவித்ரா. இது நடந்த 6 மாதத்தில் அந்த வீட்டை காலி செய்து நானும் சண்மதியும் பக்கத்து தெருவில் உள்ள வீட்டில் குடியேறினோம். ஒரு நாள் மன நிம்மதிக்காக பக்கத்தில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று சாமி கும்பிட்டு விட்டு படிக்கட்டில் அமர்ந்திருந்தேன். அப்போது மன வளர்ச்சி குன்றிய அந்த பையன் திடீரென என் அருகே வந்து, அத்தை நல்லா இருக்கீங்களா, இப்போ இங்கே தான் இருக்கீங்களா என்று கட்டை குரலில் திக்கி திக்கி கேட்டான். புன்னகையுடன் அவனை பார்த்து முறுவலித்தேன் நான். இங்கே தான் இருக்கோம் என்றேன் நான். அவனும் பதிலுக்கு முறுவலிக்க அங்கிருந்து நகர்ந்து வீட்டிற்கு வந்தேன். வீட்டில் நுழைந்தவுடன், சண்மதி, இன்னைக்கு மன வளர்ச்சி இல்லாத அந்த பையனை பார்த்தேன், அத்தை நல்லா இருக்கீங்களான்னு கேட்டான். ஆச்சரியமா போயிடுச்சு. என்னை அவனுக்கு ஞாபகம் இருக்கு பாரேன், நான் தான் தேவையில்லாம அவனை தப்பா புரிந்து விட்டேன் போல என்று வருந்தினேன்.
நிஜமாகவே பேசினானா என்று சண்மதியும் ஆச்சரியப்பட்டாள். அம்மா, நாம் முதன் முதலில் ஒருவரை பார்த்து கெட்டவர்கள் என்று நினைத்தால் அவர்கள் நல்லவர்களாக இருக்கிறார்கள். நல்லவர்கள் என்று நினைப்பவர்கள் நமக்கு கெடுதல் செய்கிறார்கள். வாழ்க்கை விந்தையானதுதான் அம்மா என்றாள். உண்மைதான் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டேன். இந்த உலகில் உள்ளவர்கள் எல்லோரும் ஒவ்வொரு கோணத்தில் உலகை பார்க்கின்றனர். ஒவ்வொருவரும் வெவ்வேறு பரிமாணங்களில் தெரிகிறோம். இதுவும் உலக இயல்புதான் போல என்று நினைத்து கொண்டேன்.